அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி. மாதா பிதா குருமார்களையும் வணங்கி, நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சத்தையும் வணங்கி, இன்று நம்ம பிருகுபதி ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா தொழில் பற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் இந்த வாரம் ஃபுல்லாக என்னால் வீடியோஸ் போட முடியல. ஏன்னா அவ்வளோ ஜாதகம் நிறைய பேர் நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், எனக்கு தொழில் கிடைக்கல, நான் எந்த மாதிரி தொழில் செய்கிறது, சொந்த தொழில் செய்கிறதா இல்லை வேலைக்கு போகிறதா, எந்த மாதிரி வேலை கிடைக்கும், ஏன் எனக்கு மட்டும் வேலை கிடைக்கல அப்படின்னு நிறையா யங்கர்ஸ் ப்ளஸ்ஸு கொஞ்சம் தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிரமத்தையெல்லாம் சொன்னாங்க. அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து நான் தொழிலை பற்றி போட்டுடலாம் அப்படின்னு இன்றைக்கி உங்களுக்கு தொழிலை பற்றி சொல்கிறேங்க. உத்தியோகம் புருஷ லட்சணம் நம் முன்னோர்கள் முதலையே சொல்லியிருக்காங்க. ஒரு ஆணுக்கு ரொம்ப முக்கியமானது அவங்களோட உத்தியோகம் தான். ஒரு ஆணுக்கு உத்தியோகம் இல்லைன்னா அவங்களுக்கு மதிப்பே இல்லை. அவங்க சமுதாயத்தில் மதிப்பு என்ன வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் அவங்களுக்கு மதிப்பே இருக்குது. அப்போ கண்டிப்பாக ஒரு ஆணுக்கு உத்தியோகம் வேணும். அந்த காலத்தில், இந்த காலத்தில் ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே கண்டிப்பாக உத்தியோகம் வேணும். அப்போ தான் இருக்கிற பொருளாதாரத்தை ரன் பண்ணி நம்ம ஓட்டிகிட்டு போக முடியும். ஏன்னா கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றங்களை ஏற்படுத்திக்கணும். ஓகேங்க, அப்போ நான் டாபிக் வரேன். தொழில் அப்படின்னாவே நம்ம பாரம்பரியத்தில் வந்து 10ஆம் பாவம் தான் தொழில் அப்படின்னு எடுப்போம். கண்டிப்பாக 10ஆம் பாவத்தில் தாங்க தொழில் இருக்குது. ஆனால் 10ஆம் பாவத்தில் மட்டும் தொழில் இல்லை, 12 பாவங்களையும் தொழில் இருக்குது, 9 கிரகங்களிலும் தொழில் இருக்குது. முதல் தொழில் அப்படின்னா குறிப்பிட்ட ஆட்கள் குறிப்பிட்ட தொழிலை மட்டும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை, நிறைய தொழில்கள் வெரைட்டி, நிறைய தொழில்கள், சப் தொழில்கள் அதெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் அந்த மாதிரி காரகம் பாவங்கள் பிரித்து பிரித்து உங்களுக்கு இந்த தொழில் தான் அமையும், நீங்கள் வேலைக்கு போகிற அமைப்பு தான் இருக்குது, நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாம் அமைப்பு இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்து சொல்ல முடியும். ஓகேங்களா? இப்போ நான் வேலைக்கு போகிற அமைப்பை எப்படின்னு சொல்லிடுறேன். தொழில் அப்படின்னாவே 10ஆம் பாவம் அடிமை தொழில், அதாவது மாதம் மாதம் ஒருத்தர்கிட்ட போய் சம்பளம் வாங்குகிறோம். அந்த 5 to காலையில் 8 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் 5 மணிக்கு வர அந்த ஜாப் எல்லாமே 6ஆம் பாவம். ஒருத்தர்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறது எல்லாமே 6ஆம் பாவம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் பாவம் ரொம்ப வலுத்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அடிமை தொழிலுக்கு தான் போக முடியும். 10ஆம் பாவம் வலுத்து இருந்துச்சுன்னா நீங்கள் தொழில் பண்ண முடியும். 10ஆம் பாவத்தை விட 6ஆம் பாவம் வலுத்து இருந்துச்சு, நீங்கள் யங்கர்ஸாக அதாவது படித்து முடிச்சு வெளியே வந்த உடனே உங்களுக்கு 6ஆம் பாவ தசை நல்லா போயிட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக 6ஆம் அதாவது மாத சம்பளத்துக்கு தான் போக வேண்டிய ஜாதகமாக அந்த அமைப்பு இருக்கும். இப்போ எந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் உங்களுக்கு எந்த மாதிரி வேலை கிடைக்குன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ 6ஆம் பாவம் அப்படிங்கிறப்ப நம்ம அடிமை தொழில்னு சொல்லிட்டோம். அங்கே சூரிய பகவான் ரொம்ப வலுத்து இருந்தாருன்னா ஒரு அரசு சார்ந்த வேலை, இல்லாட்டி அரசு அதிகாரத்தை மிக்க ஒரு ப்ரைவேட்டு கம்பெனி, ஒரு பெரிய மேனேஜரு, அடுத்த லெவல் அந்த மாதிரியெல்லாம் நம்ம போகலாம். மேனேஜருக்கு அடுத்த லெவல் ஒரு சூப்பர்வைசரு, சப் மேனேஜர், இதுதான் ரொம்ப மேனேஜர் அப்படிங்கிறப்ப நம்ம 10ஆம் பாவத்துக்கு போயிடணும். அது ரொம்ப ஆதிக்கம் கொண்ட பதவி. ரெண்டாவது கேட்டகரியில் இருக்கிற மேனேஜர் எல்லாமே மேனேஜருக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க, ஒரு டீம் லீடர், இவங்கெல்லாம் நம்ம 6ஆம் பாவமாக எடுத்துக்கலாம். ரெண்டாவது பேங்க்கில் வேலை செய்கிறவங்க, கேஷியர், எல்லா சம்பளம் வாங்குறவங்களும் 6ஆம் பாவத்துக்குள்ளே தாங்க வருவாங்க. இது சூரியனாக இருந்துச்சுன்னா 6ஆம் பாவம் சப்ளாடு வந்து சூரியனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ரைவேட் வேலையில் ஒரு கௌரவமிக்க வேலையாக இருக்கும். ஒரு 10 பேத்துக்கு நீங்கள் டீம் லீடராக இருப்பீங்க. உங்களுக்கு பின்னாடி கீழே வந்து ஒரு 4 பேர் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். நீங்கள் அவங்களுக்கு ஒரு லீடராக இருக்கும். அது ஒரு அந்தஸ்து இல்லையா? சூரியனே ஒரு அதிகாரம் இல்லையா? அந்த அதிகாரமிக்க வேலையாக இருக்கும். இதே சூரியன் 6th சப்ளாடாக இருந்து நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 2, 4, 6, 10 தொடர்பு வந்துச்சுன்னா அவங்க வந்து மெடிக்கல் ஃபீல்டில் கன்ஃபார்மாக டாக்டராக போகலாம், நம்ம அடிச்சே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரிலேஷன், அவங்க வந்து 6th சப்ளாடு வந்து சூரியன் தான், நின்ற நட்சத்திரமும் சூரியனாகவே வந்து தொடர்பு வந்து 2, 6, 4, 10 அவங்க வந்து ஆர்த்தோவில் வந்து பெரிய டாக்டராக இருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம கிரகங்களை வச்சு வெரைட்டி வெரைட்டியாக பிரிக்கலாம். இப்போ நான் சூரிய பகவானுக்கு நிறைய காரகத்துவம்னால 1, 2 மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம சந்திரன் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. 6ஆம் பாவம் சந்திரனாக இருந்துச்சுன்னா அடிக்கடி இந்த தொழில் மாற்றங்கள் வருதில்ல. நான் கொஞ்ச நாள் தொழிலுக்கு போனேன், எனக்கு அப்புறம் வேலை கிடைக்கல, என் கம்பெனியில் பிரச்சனையாகி என்னை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, எனக்கு வேலைக்கு போக பிடிக்கல, எனக்கு பிடிச்ச வேலை கிடைக்கல, இல்லை வேலை செஞ்ச சம்பளம் எனக்கு சரியாக வரல, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி காரணங்கள் சொல்கிறதுலாம் அந்த சந்திர பகவான். ஏன்னா சந்திரன் அப்பப்போ மாற்றத்துக்குரியவர் இல்லைங்களா? அதனால சந்திரன் தசாபுத்திற்கு தகுந்த மாதிரி மாறி மாறி வர்றதுனால வேலைகள் மாற்றங்கள் கொடுத்துட்டே இருக்கும். அந்த மாதிரி 6th சப்ளாட் சந்திர பகவானாக இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக ஒரு வேலை விடுறப்பையும் இன்னொரு வேலைக்கு டார்கெட் பண்ணி வேலையில் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் இதை விடணும். இல்லைன்னா பல்ல கடிச்சிட்டு அந்த வேலைக்கு போயிட்டே இருக்கணும். நமக்கு சொன்னாங்க நம்ம சிவனேன்னு அந்த வேலைக்கு போயிடணும், நஷ்டமோ என்னமோ கொஞ்சம் கஷ்டமோ என்னமோ அப்படியே போயிடலாம் அப்படின்னு நவுந்து நவுந்து சந்திரன் 6th சப்ளாடாக இருக்கிறவங்க அப்படி போயிட்டே இருக்கணும். அதே மாதிரி 6th சப்ளாடு சந்திரனாக இருந்தாங்கன்னா இந்த விவசாயம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? எங்கிட்ட நிறைய பேர் பால் பண்ணை வைக்கிறேன், அல்லது இந்த கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ப்ளஸ்ஸு விவசாயத்தோடு சேர்ந்து பண்ணுறேன், இந்த மாதிரி பண்ணைகள் வைக்கிறது, விவசாயம் பண்ணுறது, அந்த பால் எடுத்து வியாபாரம் பண்ணுறது, இதுக்கெல்லாம் 6th சப்ளாட்டு நல்லா இருக்கணும். அது சந்திரனாக இருந்தால் தெளிவாக பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். ஓகேங்களா? ஒரு பையனுக்கு அந்த பையனோட சந்திரன் வந்து 10th சப்ளாட்டாகவே இருக்கிறாரு. 6ஆம் பாவத்துக்கு சப்ளாட்டாக இருந்தாவே சூப்பருங்கிறேன். 10th சப்ளாட் இருந்தால் இதை விட பிரமாதம். அந்த பையன் என்ன விவசாய பூமியில் போட்டாலும் மித்தவங்களுக்கு விளையுதோ என்னமோ இவருக்கு தெளிவாக விளையும். இவர் விளையிறப்போ அவருக்கு விளையும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சந்திரன் நல்லா இல்லை அப்படின்னா போட்டு எடுத்துருவாங்க, விலை கிடைக்காது. விலை கிடைக்கலன்னா அந்த விளைச்ச பொருள் வேஸ்ட்டு தானே. ஆனால் இந்த தம்பிக்கு வந்து அந்த 10ஆம் பாவம் 10th சப்ளாடாக சந்திரன் 10th சப்ளாடாக இருக்கிறனால விலையும் நல்லா கிடைக்கும், அவர் காட்டில் போடுற பொருள் நல்ல விளைச்சலும் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி விவசாயத்துக்கு போகிறவங்களாம் சந்திர பகவான் நல்லா இருக்கணும். 6ஆம் பாவத்தில் வந்து இதை விட சிறப்பு, 10ஆம் பாவத்தில் வந்து அதை விட சிறப்போ சிறப்பு. ஓகேங்களா? இந்த மாதிரி சந்திரனோட காரத்தும் விளையலாம். இதே செவ்வாய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போலீஸ்காரன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, போலீஸ்காரன், போலீஸ்கார துறையில் அந்த யூனிஃபார்ம் போட்ட துறை, இது காவல்துறைக்கு யூனிஃபார்மு, இராணுவம் வந்து உங்களுக்கு 8ஆம் பாவமாக போயிடும். 6ஆம் பாவத்தோட அடுத்த பரிணாமம் 8. அந்த இராணுவம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு எல்லை பகுதியில் வேலை செய்கிறவங்க இல்லையா, அதனால் அது வந்து 6ஆம் பாவத்துக்கு வராது. இந்த 6ஆம் பாவத்தில் போலீஸ்காரவங்க, நேவியில் இருக்கிறவங்க, சந்திரன் நல்லா இருந்தால் ஆறாம் பாவம் சப்ளாட் இருந்தால் நேவிக்கெல்லாம் போகலாம். ஏன்னா கடல் கடந்து போகிறது, தண்ணிக்குள்ளே வேலை செய்கிறது, அதெல்லாம் நேவிக்கு வந்து சந்திரன் தான். இங்கே செவ்வாயாக இருந்தால் போலீஸ்க்கு போகலாம், நர்ஸ் யூனிஃபார்ம் போட்டு நர்ஸுக்கு போகலாம். இந்த ரொம்ப கடுமையான வேலை செய்கிறவங்களுக்கு, தொழிற்சாலை வேலை செய்கிறவங்க, ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, ரொம்ப மூட்டை தூக்கி வேலை செய்கிறவங்க, அந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே மிஷினரியாக வேலை செய்கிறவங்க எல்லாமே இந்த செவ்வாயோட காரகத்துவத்தில் வருவாங்க. இப்போ சிக்ஸ்த்து சப்ளாடு செவ்வாய் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி தொழில் எடுத்து போய்க்கலாம். ஓகேங்களா? இதே சிக்ஸ்த்து சப்ளாடு புதனாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஒரு ஆடிட்டிங் லைனில் இருப்பாங்க, ஒரு வக்கீலுக்கு அசிஸ்டண்ட்டாக இருப்பாங்க. குருவாக இருந்தால் வக்கீலுக்கு போகலாம், புதனாக இருக்கிறப்ப வக்கீலுக்கு அசிஸ்டண்ட். நம்ம இந்த பத்திரப்பதிவாளர்கள்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதெல்லாம் கூட அவங்க ஆஃபீஸ் வச்சு இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி புதன்கிறப்ப அறிவு சார்ந்த தொழில் எல்லாமே அவங்க போயிட்டுருப்பாங்க. அக்கௌண்ட்ஸ் பார்க்குறது, பெரிய பெரிய ஆஃபீஸில் நிர்வாகம் பண்ணிக்கிறது, அக்கௌண்ட்ஸு லைனில் போகிறது, கணக்கு வழக்கு இதெல்லாம் பண்ணுறது இந்த புதனோட காரகத்துவம். ஓகேங்களா? இப்போ குரு பகவானாக இருந்துச்சுன்னா, குரு சிக்ஸ்த்து சப்ளாடாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து லாயராக போகலாம். ப்ளஸ் வந்து பெரிய வக்கீலுக்கு அசிஸ்டண்ட்டாக போகலாம். குருவோட காரகத்துவம். அடுத்து வந்து பேங்க் செக்டர் போகலாம். டீச்சர் லைனை விட அடுத்த டீச்சர் அப்படிங்கிற நாலாம் பாவம். ஏன்னா ஒரு 12ஆம் வகுப்பு வரைக்கும் தான் நம்ம டீச்சர்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ப்ரொஃபஸர்னு சொல்லுவோம். ப்ரொஃபஸருங்கிறது உங்களுக்கு 9ஆம் பாவத்துக்கு வந்துடும். 6ல் வந்து இந்த வக்கீல் தொழில் மட்டும் பர்ஃபெக்டாக இந்த வக்கீல் அப்படிங்கிற மாதிரி அடித்து நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இதே சுக்கிரனாக இருந்துச்சுன்னா, சுக்கிரனா அழகு கலை சார்ந்து, ஃபேஷன் டெக்னாலஜி, ஒவ்வொருத்தருக்கு படிக்கிறப்பே சுக்கிர பகவான் தசை நடந்துகிட்ருக்கும். சுக்கிரன் 6ஆம் வீடு சப்ளாடாக கூட வரலாம். இல்லை அவர் நின்ற நட்சத்திரம் ஒன்பது நட்சத்திரம் வழியாக 6 2 4 அதெல்லாம் தொடர்பு வரப்போ ஃபேஷன் டெக்னாலஜி தாராளமாக படிங்க. படிச்சுட்டு அழகு கலை சார்ந்து போங்க. டெக்டைல்ஸ், அதாவது டெக்டைல்ஸ் சார்ந்த தொழிலில் ஒரு நுட்ப கலைஞராக போங்க அப்படின்னு நம்ம அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். இதே சனி பகவானாக இருந்துச்சுன்னா சிக்ஸ்த்து சப்ளாட் சனி பகவான்னா அவங்க எப்பவுமே வேலைக்கு போகிற டைப்பு தான். ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருப்பாங்க, ஃபேக்ட்ரிக்கு இவங்க அடிமையாக மாத சம்பளத்துக்கு போவாங்க. யூனிஃபார்ம், காக்கி யூனிஃபார்ம் போட்டு செய்கிறவங்க எல்லாமே, இந்த ஒர்க் ஷாப்பு, டூ வீலர் கம்பெனியில் செய்கிறவங்க இதெல்லாமே சனி பகவானோட இதில் வரும். ஓகேங்களா? நம்ம கண்டக்டர், டிரைவர் இதெல்லாம் கூட நம்ம அதில் வரும். ரெண்டாவது சனி பகவானுக்கு அப்புறம் நம்ம ராகு பகவான். ராகு பகவானாவே டெக்னாலஜி தாங்க. என்னென்ன டெக்னாலஜியில் இப்போது இருக்கோ அது எல்லாமே ஐடி ஃபீல்டுன்னு கூட சொல்லலாம். IT field 3ஆம் பாவம் எடுத்துக்கலாம், 6ஆம் பாவம் எடுத்துக்கலாம். ஏன்னா மாத சம்பளம் வாங்குறதுனால நம்ம ராகுவோட இதில் எடுத்துக்கலாம். டெக்னாலஜி வளர்ச்சிக்கு எல்லாமே அவர் தான். ஓகேங்களா? அதே மாதிரி கேது பகவான் அப்படின்னா அந்த கெமிக்கல் லைனில் வேலைக்கு போகிறாங்கல்லங்க, கெமிக்கல் ஃபேக்ட்ரி, மருந்து சார்ந்து செய்யக்கூடிய, அதாவது கெமிக்கல் சார்ந்து, ஆர்த்தோ வேறு இது வேறு.
அதாவது இங்கிலீஷ் மெடிக்கல் அப்படிங்கிறது அது வேறு மருந்துகள், இது வேறு மருந்துகள். இந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரின்னு ரசாயன கலவை சார்ந்து செய்கிறது, பட்டா தோலெல்லாம் அரிச்சிரும், ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். இந்த தாரெல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்களா அதெல்லாம் கூட உங்களுக்கு கேது பகவான் தொழிலில் வரும். இப்போ உங்களுக்கு ஆறாம் பாவத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தொழிலை சூஸ் பண்ணிக்கலாம். இது ஆறாம் பாவத்தில் இருக்கிற கேட்டகரி. ஆறாம் பாவம் என்னன்னாவே நம்ம அடிமையாக மாத சம்பளத்துக்கு போகிற தொழில்கள். ஓகேங்களா? நான் வந்து இந்த ஆறாம் பாவத்துக்கான தொழில்கள் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இனி பத்தாம் பாவம் அப்படிங்கிறப்ப இதை விட நான் அதிகப்படியாக கொஞ்சம் இது வந்து ஒரு லிமிட்டான வேலைன்னா பத்தாம் பாவம் அதை விட அதிகமான வேலை. அது என்னென்ன போஸ்டிங்கில் இருக்கிறவங்க பத்தாம் பாவத்தில் இருப்பாங்க, என்னென்ன தொழில் பண்ணுறவங்க பத்தாம் பாவத்தில் இருப்பாங்க, எந்த மாதிரி கிரகங்கள் வந்து அவங்க இந்த மாதிரி தொழில் பண்ணுவாங்க அப்படின்னு நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இல்லை ஏதாவது உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் என்னை கூப்பிட்டு நீங்கள் கேட்கலாம். எனக்கு இப்போ வேலை கிடைக்கலம்மா, நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், இல்லாட்டி கவர்மெண்ட் வேலைக்கு எழுதிட்டுருக்கோம், எழுதி எழுதி எங்களால் முடியல, என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சி இது பண்ணுங்க. ஒரு சின்ன சூட்சமாக தான் இருக்கும். அதை கரெக்டாக அதுக்கான கோயில் வழிபாடு இந்த மாதிரி பண்ணாங்கன்னா உங்களுக்கு அந்த ஞாபக சக்தி ப்ளஸ்ஸு ஒவ்வொரு மார்க்லேயே போயிட்டுருக்குமில்லங்க, அதெல்லாம் நம்ம ரெக்கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி வேலையை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஜாதகம் ஏதாவது பார்க்கணுன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் மிக்க நன்றிகள்.